ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறீங்க. ஃபிஷ் மார்க்கெட்டு தான் இது. வந்து மஸ்கட்டில் உள்ள மத்ரான்னு சொல்லக்கூடிய ஃபிஷ் மார்க்கெட்டு. அங்கே வந்து என்னென்ன மீனெல்லாம் இருக்குது, அங்கே உள்ள ஃபிஷ் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வெனஸ்டே போட்ட வீடியோவில் வந்து சோஹாரில் உள்ள மஸ்கட்டில் சோஹாரில் உள்ள ஃபிஷ் மார்க்கெட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். இது மஸ்கட்டில் உள்ள ஃபிஷ் மார்க்கெட்டு தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அந்த ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு நேம் வந்து மத்ரா. ஸோ இங்கே வந்து ஃபிஷ் வந்து என்னென்ன ஃபிஷ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஷிப்பு. இந்த கடலில் தான் வந்து ஷிப்பெல்லாம் நிப்பாட்டுவாங்க. இந்த இடத்துல தான் வந்து பொருட்கள் எல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் பண்ணுவாங்க தெரியுமா? அது இந்த இடத்துல தான் பெரிய பெரிய ஷிப்பெல்லாம் வந்து இங்கே நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே வந்து எல்லா வெளிநாட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் இந்த இடத்துல தான் வரும். நம்ம வந்து கார்கோ போடுற திங்ஸ் எல்லாமே வந்து இங்கே தான். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஃபிஷ் மார்க்கெட் வந்து ஷிப் மாடல்லே தான் இருக்கும். சோஹாரில் உள்ள ஃபிஷ் மார்க்கெட் வந்து போட்டு மாடல்லே இருக்கும். இங்கே உள்ள ஃபிஷ் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா ஷிப் மாடல்லே இருக்குது. ஸோ இங்கே வந்து ஃபிஷ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. எல்லா இடமும் அப்படிதான். சோஹார்லேயும் ஃபிஷ் எல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. இது வந்து என்னென்ன ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ் எல்லாம் இருக்குன்ட்டு நம்ம பார்ப்போம். அதே போல் வந்து கார் பார்க்கிங்க்கு தனியாக இங்கே ஏரியா விட்டுருப்பாங்க. அதே சோஹார்லேயும் அப்படிதான் கார் பார்க்கிங்க்கெல்லாம் தனியாக இடம் உண்டு. இங்கே பாருங்க, ஒரு ஆள் வந்து எவ்வளோ பெரிய ஃபிஷ்ஷை வந்து இழுத்துட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இது மாதிரிப்பட்ட ஃபிஷ் வந்து இன்னைக்கு நிறைய இருந்துச்சு. இந்த ஃபிஷ்ஷு என்ன ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுனா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் இந்த மீனை என்ன மீன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சுனா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் சின்ன மீன் பெரிய மீன் எல்லாமே இருந்துச்சு. இங்கே பாருங்க, இது வந்து சங்கு. இந்த இதுக்கு ரேட் என்ன தெரியுமா? ஓமானுக்கு வந்து 5 ரியால். ஓமான் ரியாலில் வந்து 5 ரியால் இதுக்கு ரேட்டு. ஆனால் வந்து இந்தியன் மணிக்கு வந்து 1200 வரும்னு நினைக்கிறேன் சம்திங். ஸோ இது வந்து பயங்கர ரேட்டாக இருந்துச்சு. நாங்கள் பார்த்துட்டு வாங்கலை. ஏன்னா உள்ள கெட்டு இருக்குதா நல்லதா என்னெல்லாம் நமக்கு தெரியலை பார்த்தீங்களா. ஃபிஷ்ஷுனா நம்ம வந்து பார்த்துடலாம் இதை எப்படின்ட்டு. ஆனால் மோஸ்ட்லி கெட்டது கொண்டு வர மாட்டாங்க. அதனால நாங்கள் வாங்கலை. அதே போல் சின்ன ஃபிஷ்ஷெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அயலை மீன், வேறு சைஸ் மீனெல்லாம் நிறைய இருந்துச்சு. இது பாருங்க சுறா மீன். இது வந்து பீஸு போட்டு விற்பாங்க, சேல் பண்ணுவாங்க. இது மாதிரி நிறைய ஃபிஷ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இன்னைக்கு எனக்கு பெருசாட்டு மீனெல்லாம் வீடியோ எடுக்க டைமே இல்லை, கொஞ்சம் தான் வீடியோ எடுத்திருந்தேன். இந்த மாதிரி பட்ட ஃபிஷ் வந்து நிறையவே இருந்துச்சு. அதே போல் சின்ன சின்ன மீன்களும் நிறைய இருந்தது. இது வந்து சிகப்பு மீன், அண்டிக்கண்ண மீன் நம்ம ஊரில் சொல்லுவோம். தோலை உரிச்சு தான் இது குழம்பு வைக்கணும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். அப்புறம் வந்து இது மாதிரிங்க மஞ்சள் மீன் இது. அதே மாதிரி நிறைய சைஸ் மீன் இருந்துச்சு. எனக்கு நெய்மே தெரியலை நிறைய சைஸ் மீனுக்கெல்லாம் அப்படி நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் ப்ரான்ஸு.
ப்ரான்ஸ்லேயே ஒரு மூணு நாலு சைஸ் வச்சுருந்தாங்க. ஆனால் துபாய் ஃபிஷ் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்கும். அது மாதிரி நான் அந்த துபாய் ஃபிஷ் மார்க்கெட்டு மாதிரி இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்கல. அந்த வீடியோவும் நான் வந்து எனக்கு சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். அங்கே வந்து உலகத்தில் உள்ள எல்லா ஃபிஷ்ஷுமே நம்ம வந்து துபாய் ஃபிஷ் மார்க்கெட்டில் வாங்கலாம். அது மாதிரி பெரிய ஃபிஷ்ஷு. அந்த அளவுக்கெல்லாம் இங்கே வந்து பெருசாக அப்படி ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதில் ஒரு 1/4% கூட இந்த ஃபிஷ் மார்க்கெட் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். துபாய் ஃபிஷ் மார்க்கெட் அவ்வளோ பெரிய ஃபிஷ் மார்க்கெட்டு. நண்டு பாருங்களேன், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. நாங்கள் வெயிட்டு பார்த்தோம், கனமாக தான் இருந்தது. நம்ம அதே போல் நண்டு வாங்கும்போது வெயிட்டு பார்த்து வாங்கணும், கனமாக இருக்குதா கனம் இல்லையான்னு. கனம் இல்லைன்னா வெயிட்டே இருக்காது. இங்கே பாருங்கள், சூரை மீனெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இது வந்து நெய் மீன் சூரைன்னு சொல்லுவோம் தெரியுமா, அது சாதாரண சூரை மீன். நெய் மீன் சூரை தான் ரொம்ப நல்லா இருக்கும். சூரை மீனில் நெய் மீன் சூரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு பாருங்கள், இந்த மாதிரி மஞ்சள் மீனும் கலந்தது தான் நிறைய இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், இந்த மீனும் என்ன மீனுன்னு எனக்கு தெரியலை. தெரிஞ்சுதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, tata.